இன்றைக்கு எத்தாம் தேதி சவல் பிரியாணி சாப்பிட்டாச்சு, ஐஸ்கிரீம் குடிச்சாச்சு, கடையில் உண்டு இங்கே உண்டு. அப்போ வருஷம் முடிகிறதுக்கு சரி மாதம் முடிகிறதுக்கும் எல்லாம் உண்டு தானே. இப்போ பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி முப்பது முப்பத்தொன்னுலையா முப்பதுலையா மாதம் முடிந்த மாதம் முப்பத்தொண்டா? ஆ முப்பத்தொன்னுன்றாலும் இல்லை இல்லைன்றாலும் ஒரு பதினஞ்சு நாள் இன்னும் இருக்குது. அப்போ வார் இதை குடிச்சு முடிச்சுட்டு கேட்டே இன்றைக்கு சவல் பிரியாணி சக்ஸஸ். நாளைக்கு கொத்து ரொட்டி போடுவோமா, இல்லாட்டி வீட்டை வாங்கியெல்லாம் போடுவோமா, கடையில் போய் சாப்பிடுவோமா? கடையில் போய் சாப்பிடுவோம். கொத்து ரொட்டி, கொத்து ரொட்டினா தெரியும் தானே, சிக்கன் கறி கொத்தாக இருக்கணும். ஒரு கறி கொத்தும் வச்சு இஞ்சால சிக்கனை ஃப்ரை பண்ணி ஃப்ரை கொத்தோண்டு ரெண்டு. பதினெட்டு என்ன மொங்கோலியன் ரைஸ். மொங்கோலியன் ரைஸுக்கு எங்களோட ஊருக்குள்ள ஃபேமஸாக ஒரு கடை இருக்குது, மொங்கோலியன் ரைஸ் பதினெட்டு. பத்தொன்பது என்ன ஃப்ரைட் ரைஸ் நோமலா பத்தொன்பது ஹெவியாக சாப்பிட்டு அப்புறம் இன்னும் ஊதிடுவேன். அப்போ பத்து ஊதினா என்ன பத்தொன்பது ஃப்ரைட் ரைஸ். இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கேஎஃப்சி ஒருக்கா சாப்பிடுவோம். கேஎஃப்சி ஒருக்காவும் நிறைய காலமாக பீட்சா சாப்பிடணும் போல இருக்குது, பீட்சாவும் போடுவோம். அப்படியே போட்டு முப்பது முப்பத்தொன்று வரைக்கும் ஆ லிஸ்ட்டை போட்டாச்சு. இந்த ஒன் தொலைவான காணையில் வந்தானாண்டா அந்த லிஸ்ட்டை கொடுத்து போல சாமானையும் வாங்கிட்டு வாடாண்டா. இல்லை வீட்டை சமைக்கிற சாமானை இவரை வாங்க வைப்போம், அவரை சமைச்சு தருவாரானே சமைச்சு தரட்டும். நாங்கள் மற்ற எல்லாம் கடைக்கு கடனை கடனை பாட்டு கழுத்தில் கொடுக்குற கொண்டே வச்சிருந்தாலும் உலகம் அழியறதுக்குள்ள சாப்பிட்றோம். இந்த சித்தர் வர அப்படி சொல்லி கொண்டு திரியிறானப்பா, முப்பத்தி நாலாம் தேதி கடலுக்குள்ள இலங்கை மூழ்க போகுதுன்னு சொல்லி அச்சுதவர் மூழ்கினா இன்னும் நிலைமை என்ன எவ்வளவு சி. ஆனால் கவலை என்னன்னா இந்த வயசுலேயே நாங்கள் எல்லாம் மண்டையை போட போடோம்ன்றதான் கவலையாக இருக்குது. இன்னும் எவ்வளோத்தை பார்க்க வேண்டி கிடக்கு, ஒரு காதல் ஒரு கல்யாணம், அதெல்லாம் நெத்திர அழி கிடக்கு போல கிடக்கு. சரி என்ன செய்வோம், ஃபோன் அடிப்போமுங்கடா. இந்த ஃபோன் அவனுக்கு அடிச்சா தான் வருவான். தங்கம் அந்த ஃபோன் கடை தரிய நல்ல வேலை சிக்ஸ்டீன் ப்ரோவும் எடுத்தாச்சு. உலகம் அழிக்கிறதுக்குள்ள சிக்ஸ்டீன் ப்ரோவையும் பார்த்தாச்சு. மச்சான் எங்க நிற்கிற? ஜோடி வா, உனக்கு ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டு வச்சிருக்கேன், ஓடி வா. உன்னையும் கூட்டிக்கோ நான் போகணும் வா. இன்றைக்கு உனக்கு நான் சாப்பாடு வாங்கி தந்து நான் இல்லைடா விசாரா, அதுல இருந்து மீனையும் தின்னு தின்னு மீன் முள்ளையும் பொறுத்து கொண்டு இல்லை நின்ற நீ வா முதல்ல வீட்டை வா. ஓடி ஓடி ஓடியா பார்த்து கொண்டு இருக்கேன்னு கேட்டே ஓடியா.
எடே எப்படி இன்னைக்கு சாப்பாடு?
அம்மா நல்லா தான் இருந்தது சாப்பாடு.
ஆ ரெண்டாம் தேதி தந்தா கொஞ்சம் பிசைட்டேன். சரி விடு.
அதுதான் கொஞ்சம் மாதிரி.
இஞ்சே இதுல நான் உனக்கு வந்து இன்றைக்கு நாங்கள் இப்போ பதினாறாம் தேதி சவல் பிரியாணி சாப்பிட்டோம். சரி, அதை மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஓ ம்
இந்த லிஸ்ட் இருக்கா நீ பேர். பதினேழாம் தேதி கொத்து ரொட்டி, பதினெட்டாம் தேதி மங்கோலியன் ரைஸ், பத்தொன்பதாம் தேதி ஃப்ரைட் ரைஸ், இருபதாம் தேதி கேஎஃப்சி, இருபத்தொன்று பீட்சா, இருபத்தி ரெண்டு chicken mutton burger etcetera etcetera blah blah இவ்வளோ இருக்கு.
ஏன் எனக்கு இவ்வளோ அழி வச்சுக்கிறீங்க?
இதுல போறோம். இதுல ஒரு பத்து நாளைக்கு வந்து கடையில நாங்க போய் சாப்பிட போறோம். ரெஸ்டாரண்ட் வழியா நாங்க போய் சாப்பிட போறோம்.
ஆ
மிச்சம் இருக்கிற அஞ்சு நாளைக்கு வந்து நாங்க வீட்டை வாங்கி சமைக்க போறோம். அதுக்கான திங்ஸ் எல்லாம் இப்ப என்ன உள்ளி இஞ்சி எல்லாத்தையும் லிஸ்ட் நான் போட்டிருக்கிறேன்.
ம்
நீ எனக்கு இவ்வளத்தையும் வாங்கிட்டு வா. உனக்கு எழுத்துல முழங்கு விடையா பார்.
ஓமாங்க, ஏன் எனக்கு இதில் எழுதிக்கிறீங்க?
ஓடே நீ எந்த காலத்துல நிக்கிற?
ஏனுங்க இந்த காலத்துல நிற்கிறேன்?
இந்த டிவிஎல் நியூஸ் எல்லாம் நீ பாக்குற இல்லையா?
இல்லை ஏனுங்க?
போனூர்ல என்னத்தை பார்த்து கொண்டு திரியிற நீ? இந்த சோஷியல் மீடியால தானடா சித்தர்ல இருந்து எல்லாருமே சொல்லி கொண்டு திரியிறாங்களடா. இந்த முப்பத்தோராம் தேதியோட நாங்க எல்லாம் அழிய போறோம், இலங்கை வந்து தண்ணிக்குள்ள மூழ்க போகுது, இலங்கை வந்து இப்படி ஒரு குட்டி நாடு தானே, இலங்கை வந்து தீவுக்குள்ள தீவா போகுது, நாங்க எல்லாம் விட கோதாரி லூசு மாதிரி கதைக்காத சரியா?
ஓ நீங்கள் செய்தியை நம்பி கொண்டு இருக்கிறீங்களா? இது விசாரணை வச்சு கொண்டு இருக்கிறீங்க. என்ன
இப்படித்தான் எல்லாரும் சொல்லி சொல்லி நடந்து கொண்டு இருக்குது. இந்த வானிலை ஆராய்ச்சியில இருந்து இதெல்லாம் உண்மை. அதுவும் இந்த சாத்திரி மேல நம்பி ஆகணுமாடா. அவ அவ சொன்னா நடக்கும், நான் நம்புறேன். உனக்கு நம்பிக்கை
நான் நம்பல அக்கா. இதெல்லாம் என்னத்துக்கு இப்போ சும்மா வாங்கியெல்லாம் சாப்பிடணுமா?
டச்சு தவறி நடந்துட்டேன்னு சொன்னா நீ என்ன செய்வ?
நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நான் செய்து எல்லாரும் தான் ஒண்டா போவோம் அழிஞ்சு.
அது இல்ல, அது போற இப்ப போற முப்பத்தாம் தேதி தானே டேட் குறிச்சிருக்கேன்.
ஓ
முப்பத்தாம் தேதி என்ன எத்தனாம் தேதி? கிட்டத்தட்ட எங்களுக்கு என்ன பதினஞ்சு நாள் கையில இருக்கு.
ம்
பதினஞ்சு நாள். அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளேயும் வட்டிவா நினைச்சதை புட்டிச்சதை என்ன தேனாலும் கட்டன் பட்டு கிடன் பட்டனாலும் அட்டை வச்சு கிட வச்சனாலும் சாப்பிட்டுருவோம்.
ஆ
வட்டிவா சாப்பிட்டு போட்டு மண்டையே போடுவோம். ஒன்றும் செய்யலாதானே.
ஓ மண்டே போடும்.
வேற என்ன ஆசை? நிறைய ஆசை எனக்கும் இருந்ததாண்டா. ஒரு லவ் பண்ணணும், கல்யாணம் கட்டணும், இந்த ஹஸ்பண்டை கூட்டி கொண்டு பீச், சினிமா, தியேட்டர் ரெண்டெல்லாம் திரியணும், ரெண்டெல்லாம் ஆசை இருந்ததுடா.
ஆ ஆ ஓமா உண்மையா? சும்மா கேட்குறீங்க ஏங்க?
நீ உருட்டாத, போறு போறு போறு.
சரி இது என்ன?
நாளைக்கு உலகம் அழிஞ்சிட நீ என்ன செய்வ?
நான் உங்களோடய வந்துடுவேன். நான் அழிஞ்ச என்னது ஒரு யாருது?
அப்ப உன்னை நம்பி ஒரு பிள்ளை இருக்கே. எனக்கு தெரியும். இப்ப நீ என்ன தானே அங்கால போய் பிள்ளைக்கு போனு சொல்ல போற.
சி இல்லை இல்லை
அடியே முப்பத்தொராம் தேதி உலகம் அழிதாமடி, சி இலங்கை அழிதாமடி, நாங்க ரெண்டு நாட்கள் ஓடி போவோமாடி என்ன நீ கேட்ப, நல்லா உருட்டுவ.
அது எங்க? ம்
சரி, இந்த முதல்ல முதல் முதல் பதினஞ்சு நாளையும் விடு.
ம்
அது எல்லாமே நாங்கள் கடையில சாப்பிட போறோம். இன்றைக்கு இன்றைய போன மாதிரி நான் முன்ன போய் வாங்கி தர போறேன். இந்த லிஸ்ட்டு சாமான் வாங்கிட்டு வா. கார்டு இந்த கார்டு அந்த பர்சுக்கு எடுத்துட்டு போய் நான் பிஸி, நான் ஒரு கோல் ஒன்று வச்சுட்டு வரேன். இலங்கை அழியறதுக்குள்ள நான் முக்கியமான கோலெல்லாம் கோல் வச்சு முடிக்க போறேன்.
சே
ப்ளீஸ்.
இன்னும் நம்புறீங்க இதை? சே
ஹலோ ஓமாடி அடி, உனக்கு அனிதா தெரியுமா? இலங்காலியே போதாம் என்னடி? எனக்கண்டா என்ன செய்யறேன்னு தெரியல. அதுக்குள்ள பேசாம நான் அவனுக்கு ஓமன் இருக்கலாம் போல. ஒரு ஒரு கிழமை நான் லவ் பண்ணிருக்கலாம். அதான் அந்த லவ் வண்டா என்னண்டே தெரியாம போறேன்றதான் கவலையா இருக்குடி. அதான் தெரியாம இருக்கு.
நீ லவ் பண்ணி நீலோ பேசாம கல்யாணத்தை கட்டு, நாளைக்கே கட்டு, நாளைக்கு கல்யாணம். இன்றைக்கு நல்ல நாளாண்டா பேர் நைஸா ரெஜிஸ்டர் எல்லாம் செய்யாட்டியும் பரவாயில்லை, தாலியை கட்டு, கோயிலில் கூட்டி கொண்டு போய் தாலியை கட்டு. சரி என்ன விடாத, விட்டா அவன் இலங்கை அழிஞ்சான் சாட்டுன்னு எல்லாம் செத்து போயிடுவாங்க, நீ வாழாம செத்து போயிடுவா அகால மேலனா. நீ என்ன செய், படக்கண்டு தாலியை கட்டி போட்டு நாளைக்கு ஹனிமூன் கினிமூன் எல்லாம் போய் வாழ்ந்து முடிச்சிரு. ஒரு கிழமைக்குள்ள வடியா வாழ்ந்துரு. அதுக்கு பிறகு என்ன செய்யறது, எல்லாரும் உண்டா போவோம், ஒருமிக்க போவோம். முப்பத்தொன்னாம் தேதி எங்கட விட்டடிக்கு வா, சரியா? எங்கட விட்டடிலேருந்து எல்லாரும் போவோம். அப்போ மூழ்க போய்க்கல எல்லாரும் உண்டா மூழ்குவோம், எங்களுக்கு பிடிச்சாங்களே எல்லாருமே உண்டா மூழ்குவோம், சரியோ? சரி நீ வை, நான் அப்படியே சுனிதா கடிக்க போறேன், அடிச்சுட்டு காய்க்கிறேன். உங்கள் கோதாரி எந்த நேரம் பிஸி, யாரோட காய்ப்பாலும் தெரியா. என்ன சுனிதா உன்னோட கதைக்கவே இல்லாத போல, எந்த நேரம் பிஸி. என்ன பாய் ஃப்ரெண்டோட கடலையோ? எடி பாய் ஃப்ரெண்டை சொல்லி நாளைக்கு தாலியை கட்டு. நான் இப்போ தான் அனிதாக்குன்னு சொன்னேன், நான் இப்போ உனக்கும் சொல்றேன், குயிக்கா கல்யாணத்தை கட்டு, இலங்கை அழிய போகுது தானே, உனக்கும் தெரியுமே. அதான் நீ பார்த்தேன், நான் எனக்கு மட்டும் தான் தெரியும், சரி உனக்கு விளங்கிட்டா தான். இந்த முடியோ தாண்டி பார்த்து நான் இந்த சோசியல் மீடியால அந்த சித்தர் அடிச்சல்ல சொல்றார், முப்பத்தி ஓராம் தேதி வந்து இலங்கை வந்து மூழ்கிரும், இலங்கை அதுக்கு பிறகு இருக்காது, இலங்கையில இருக்கிற ஒரு ஜீவனும் இருக்காதுண்டு. கல்யாணத்தை கட்டு குயிக்கா, சரியோ? சரி பாய், நான் இந்த தம்பிட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு படியா சாப்பிட போறேன், வேணுமெடா வா, தெரிந்த நகையில எல்லாம் கொண்டு அடை வைக்க போறேன், அடை என்ன வைக்கிற விப்பம் வித்து போட்டு வடிவா சமைச்சு சாப்பிடுவோம். இது பதினஞ்சு நாள் இருக்குங்க கையில, பதினஞ்சு நாளும் வடிவா சாப்பிட போறேன், உனக்கு வேணும்னா அங்கே விட்டு அடிக்குவா, சரியோ? Okay bye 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 bye. கல்யாணத்தை கட்ட, கல்யாணத்தை கட்டா, ஓகே. எங்கடா காட்டிருக்கோ? அவன் காட்டு எடுத்துன்னு சொல்றான், காட்டு எல்லாம் அப்படியே கிடக்குது. என்னது கொண்டு போனவன்? நான் எடுக்க சொன்னது இந்த காட்டு தானே, இந்த குட்டங்க என்னோட தெரிந்ததுக்கு தெரியும் தானே எந்த காட்டை கொண்டு போறேன்னு. எதை கொண்டு போயிருப்பான்? போயிருக்க மாட்டான் தம்பி.
ஹலோ ஹலோ ஓமடி, என்னடி இப்படி எல்லாம் சொல்றாங்க எங்க அக்கா, என்னன்னு தெரியல, இந்த உலகம்லாம் அழிய போதான் இப்படியா அப்படியா சொல்லி கொண்டு இருக்கிறேன். என்னடி செய்வோம், அப்படி லவ் பண்ணிட்டான் வேற, அது வேற, இப்படி என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. அப்படி இந்த என்ன செஞ்சு அப்படியாச்சும் போக மாடி, ஓடி போக மாடி. ஆ அக்கா வேற இப்படி சொல்லிட்டாடி, பயமா இருக்குடி. இங்கே எல்லாரும் வாழ்ந்துட்டாங்க, நாங்க தான் இப்படியே இருக்கிறோம். என்ன ஆ என்னடி செய்ய வேண்டிய, பத்து மணிக்கு ஓடி போயிடுவோம் மாடி. ஆ ஹலோ ஹலோ ஓமடி, என்னடி சொல்லிட்டேன்னு தெரியாம இருக்குது இப்ப மாட்டியா? ஆ அடி இப்படி சொல்ற அக்கா வேற இலங்கை அழிய போதண்டு. ஆ நீ அங்க அவ அவங்கள்ட்ட கதையை விடு, நான் முக்கியமா உனக்கு அவங்க முக்கியமா இல்லை தானே? ம் வெளிக்கிறி வெளிக்கிறி, பத்து மணிக்கு எப்படியாச்சும் போக வேண்டிய. அடி அது என்னடி இப்படி சொல்லாதடி, பயமா இருக்குடி. ஏ என்னடி வாடி போ வாடி. ஆ ஹலோ ஓய்.
ஆரோட பொண்ணு வைக்கிறேன், ஆரோட பொண்ணு வைக்கிறேன்.
அக்கா அம்மா அடுத்த வாக்கு
என்ன அம்மா என்ன பிரச்சனையா எதுவும்?
இல்லைங்க, இலங்கை அழிய போதுன்னு சொன்னது
அம்மா சொன்னியா? அது சொன்னி என்ன காட்டு எடுத்து வந்த நீ?
என்ன கேட்டு
இந்த காட்டை கொண்டு எங்க நீ சொருவுவ? இது வந்து ஃபேஷன் பேக், இது வந்து நான் ஷாப்பிங் பண்ற கார்டு. இதை கொண்டே நீ
நீங்க தான் காட்டு கிடக்க, நீங்க எடுத்துட்டு போக சொன்னீங்க, அதை எடுத்துட்டு.
உனக்கு தெரியாது நான் எந்த கார்டு யூஸ் பண்றேன் பைத்தியம். இந்த இந்த காட்டை கொண்டே வாங்கு. எங்க பத்து மணிக்கு எங்கே போறியா?
ஆ இல்லை வீட்டு அக்கா, வீட்டு அங்கே சாப்பாடு கொடுக்கணும்.
பத்து மணி காட்டை நம்பி தாரன் தெரியும் தானே?
ம் எவ்வளோ காசு அக்கா இருக்கு?
சோறு தான் முக்கியம். சரி நீ ஒரு ஒரு லட்சம் இழு சரியா?
ம் சரி அக்கா, சரி.
பிறகு பார்த்து தேவையை பொறுத்து பத்து நாளால நாங்கள் தேவையை பொறுத்து வாங்குவோம். இப்போ ஒரு லட்சத்தை எடுத்துன்னு வா சரியோ?
ஆ சரி. ம் சரி. போன தெய்வம் குறுக்கா வந்த மாதிரி. சரி, ம் இப்போ எத்தனை லட்சம் எடுக்கலாமா? எங்களை ரெண்டு லட்சம் ரூபா காசு எடுக்கலாம். எப்படியாச்சும் காசு இல்லைன்னு பார்த்தோன்னா கையில் இருந்தா ஏடிஎம் கார்டும் வந்துட்டு அவ கிடக்குற அந்த சித்தர் சொன்ன கதையை கேட்டு அவன்ட கதையை கேட்டு தான் என்ன செய்யறேன்னு தெரியா இருக்குது. காசு ரெண்டு லட்சம் ரூபா கிடக்குது, போய் எடுத்துட்டு கூட்டி டார்லிங்கை கூட்டிட்டு ஓடிடும். சரி ஓம் டார்லிங், டேய் பத்து மணிக்கு நான் மாமா குட்டி நிற்பான், நீ என்ன செய்கிறா? பேக் எடுக்கிறா, வலிக்கிறா, போகிறோம்.